பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு இன்றைக்கி என்ன கோயிலில் இருக்கோன்னா, திருநீலகண்டேஸ்வரர் கோவில், திருநீலக்குடி, காரைக்கால் ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குது. இது வந்து ரொம்ப சிறப்பான கோயில். இதில் என்னென்னா சனி ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் வரும். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கண்டேய மகரிஷி வந்து சிரஞ்சீவி பட்டம் பெற்ற இடமாக இருக்குது. அதனால் அற்புதமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்து அந்த அவங்க தலையில் விதி எழுதியிருந்தால் தான் அந்த கோயிலுக்கு வரலாம். அமைப்பு உள்ளவங்க மட்டும்தான் அந்த கோயிலுக்கு வரலாம். அதனால்
ஓம் சக்தி ரியல் பாஸ்கர்.
பாஸ்கர் ரைட். ஓம் ஓம் சொல்லுங்கள்.
ஓம் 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 ஓம்.
நல்லா இருக்குது. கன்னி மூல கணபதி, லிங்கம் இருக்கிற ஒரே கோயில். பிள்ளையாரும் லிங்கமும் சேர்ந்து இருக்கிற ஒரே கோயில் தான். பிள்ளையார் சந்நிதியில் அச்சய லிங்கம் இருக்கிறது. பாலசுப்ரமணியன் அருமையாக இருப்பார். வள்ளி தெய்வ யானை சமேத ஸ்ரீ சண்முக சுவாமி. அங்கே பாலதண்டாயுதபாணியை பார்த்தோம். காசி விஸ்வநாதர் விஷாலாட்சி சன்னதி. சரஸ்வதி பாருங்க, சரஸ்வதிக்குன்னு தனியாக சன்னதி இருக்குது. ஸ்ரீ மகாலட்சுமி. ஆயிரம் காலத்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயிலாக இருக்குது. சிறப்பு வாய்ந்த கோயிலாக இருக்குது.